பாஜக மீது திடீர் அதிருப்தி, Annamalai ராஜினாமா செய்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலுக்காக கோவையில் ஒரு இடம் மிச்சமில்லாமல் சல்லடை சல்லடையாய் பாஜக மாநில தலைவர் Annamalai பிரச்சாரம் செய்திருந்தார். ஆனாலும் பாஜகவின் வெற்றி வாய்ப்பு பறிபோனது. இந்த நிலையில்தான் கோவையில் அடைந்த தோல்வி குறித்து Annamalai தற்போது கருத்துக்களை கூறியிருக்கிறார். அந்த வகையில் கோவை துடியலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பாஜக தலைவர் Annamalai கலந்து கொண்டு பேசும்போது கோவையில் அதிக வாக்குகளை கைப்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தொடர்ந்து Annamalai பேசியதாவது: குறிப்பாக பல நேரத்தில் நான் யோசிப்பேன், இந்த அரசியலில் நான் இருக்கணுமா? எனக்கு இப்போது நாற்பது வயதாகிவிட்டது. இந்த மூன்று ஆண்டுகளாகத்தான் கஷ்டப்பட்டுதான் தலைவர் பதவியில் உட்கார்ந்திருக்கிறேன். எதற்கும் ரியாக்ஷன் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன். அரசியலில் இருக்கணுமா என்ற எண்ணம் என் மனதில் இருக்கிறது. ஒரு சாதாரண மனிதனைப் போல எதையும் பேச முடியவில்லை, எதையும் எடுத்தெறிந்தும் பேச முடியவில்லை. சாதாரண மனிதனைப் போல கருப்பு வெள்ளை என்று பார்க்க முடியாது. ஒரு சாதாரண மனிதனைப் போல இவன் சரி இவன் தவறு என்று எதையும் கூற முடியவில்லை. அதேபோல் நம்மை தவறாக புரிந்து கொண்டு யாராவது ஏதாவது சொன்னால் கூட பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கு. ஒவ்வொன்றிற்கும் பதில் சொல்ல முடியவில்லை. நம்மை பற்றி அபாண்டமான குற்றச்சாட்டுகள் பத்திரிகைகளில் வந்தால் அதை படித்துவிட்டு ரியாக்ட் எதுவுமே செய்யக்கூடாது. இன்றைக்கு அரசியலில் வரக்கூடியவர்கள் பாஜகவில் சேர்க்கக்கூடியவர்களுக்கு வைக்கக்கூடிய முதல் பரீட்சையே இதுதான். பாஜகவில் சேர பொறுமை, சகிப்புத்தன்மை, சமரசம் ஆகிய மூன்றும் அவசியம். பாஜக தேசத்தை ஒருமைப்படுத்தும் கட்சி. எந்த கட்சிக்கும் இல்லாத ஆன்மா பாஜகவிற்கு உள்ளது. மேலும் பாஜகவை பலர் குறை சொல்வார்கள், அதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும். மற்றொரு புறம் பிரச்சனைகளை கையாள வேண்டும், எதிர்க்கட்சிகளை சமாளிக்க வேண்டும். மணிப்பூரில் நடந்த தாக்குதல் உயிரிழப்புகளை பார்த்தால் ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரையும், ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் ஒப்பிட்டு பார்த்தால் காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சியில் குறைவுதான், பத்தில் ஒன்றுதான் நடந்திருக்கும். ஆனால் இதை ட்விஸ்ட் செய்து சொல்கிறார்கள். இதையும் பொறுமையாக கடந்து செல்ல வேண்டியிருக்கு. அதே போல எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அதையும் எதிர்க்கட்சிகள் மாற்றிதான் சொல்வார்கள், அதையும் கடந்து போக வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது எடுத்துக்கொள்ளுங்கள். முதன் முதலில் ராஜ்யசபாவில் தான் கொண்டு வந்தார்கள். இத்தனைக்கும் ராஜ்யசபாவில் நமக்கு மெஜாரிட்டி இல்லை. அப்படி இருந்தும் ராஜ்யசபாவிலிருந்தே லோக்சபாவுக்கு சென்றது. modi ஜியின் வாழ்க்கையை உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒற்றை இலக்கில் அவரது பயணம் உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் பாஜகவின் வேர்களை நாம் வலுவாக்கி கொண்டிருக்கிறோம். எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு ஆன்மா பாஜகவிற்கு மட்டுமே உள்ளது. காரணம், இந்த கட்சிக்காக தங்கள் சொத்துக்களை இழந்த தலைவர்கள் ஏராளம். இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பாஜகவினர். அதேபோல் கடந்த தேர்தலில் எட்டாயிரம் பூத்களில் பாஜக முதலிடம் பெற்றிருக்கிறது. அதனாலே இந்த வேர் வலுவாகி உள்ளது. கோவையில் பாஜக தோல்வியடைந்தது என்று பார்க்காதீர்கள், நம்முடைய வெற்றி கொஞ்சம் தள்ளி போய் இருக்கிறது என்று பாருங்கள். இந்த நிலையில்தான் Annamalai இப்படி வேதனை தெரிவித்ததற்கு காரணம், அவர் விரைவில் வெளிநாடு செல்ல உள்ளார். அரசியல் படிப்புக்காக வெளிநாடு Annamalai செல்ல உள்ளதால் அவருடைய பதவியை விரைவில் ராஜினாமா செய்ய உள்ளார். அதன் பேரிலேயே அவர் பாஜக குறித்து வேதனையாக பேசியதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.